குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்ற கழகம் என்பது யார் என்பது சில பேருக்கு தெரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் கூட இருக்கலாம். இந்த குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்ற கழகம் என்பது யார் என்றால் தமிழ் இனத்தின் மூத்த குடியான குறிஞ்சி நில குறவன் தான் இந்த குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். பாண்டியன் என்கின்ற நாய் என் இனத்தை மிகவும் கேவலமாக பேசியுள்ளார். இவனுக்கு எங்கிருந்து தைரியம் வந்தது? மதிப்புக்குரிய காவல்துறை அதிகாரிகளே, குற்றத்துறை அதிகாரிகளே, சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுக்க இவங்க யாரு சொல்லுங்க பார்க்கலாம். மக்களால் தேர்ந்தெடுத்த பிரதிநிதியா, இல்ல இவங்கெல்லாம் பொறிக்க தின்றவங்களா, இல்ல கூலிப்படியின் கை கூலிகளா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. யூடியூப் சேனல் என்னடான்னா சங்கர் என்பவர் என்ன இவருக்கு என்ன வந்தபடி பேசுவாரு, பாண்டியன் என்னன்னா இவர் வந்தபடி பேசுவாரு.
ஆமா, கூப்பிடுறாங்க.
இவங்கெல்லாம் யாரு? இவங்க யாரு வாங்கி வந்து இவங்க நாங்கள் இங்கே மீட்டிங் நடத்தணும்னாக்கா நாங்கள் காவல்துறையில பர்மிஷன் கேட்குறோம், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு பர்மிஷன் கேட்குறோம். இவ்வளோ தூரம் கேட்டு இருக்கிறோம். யூடியூப் சேனல்ல 10க்கு 10 4 செவுத்துல இருந்துட்டு எது வேணாலும் பேசிட்டாக்கா ஏற்றுக்க முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் யார் கொடுத்த தைரியம் உங்களுக்கு? எங்கிருந்து வந்தது? இன்றைக்கு வந்து இந்த குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்ற கழகத்துல இந்த குறவர் இனத்தை பாண்டியன் என்பவர்னு ஒரு பொறுக்கி நாய் ஏன் இவ்வளவு கேவலமா பேசிட்டேன்னா, இந்த குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்ற கழகம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்தாங்க. ஆதரவு கொடுத்ததுனால தான் 40 தொகுதி ஜெயிச்சாங்க. அதுக்கு முன்னாடி 40 தொகுதியில் ஜெயிச்சாங்க. இருந்தாலுமே இவர்கள் எதிர்காலத்திலும் திராவிட முன்னேற்ற கழகத்தும் குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்ற கழகத்தும் சிந்து முடிச்சுவிட வேலையை, ஈழத்தனமான வேலையை செய்தவன் தான் இந்த பொறுக்கி பாண்டியன். இவனுக்கு எங்கிருந்து தைரியம் வந்தது சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு 10க்கு 10 ரூம்ல உட்காந்துட்டு எதை வேணாலும் பேசுறோமா? நான் பேசுற பாருங்க. ஐயோ நான் சொல்லலைங்க, காவல்துறை சொன்னாங்க, அதை தான் நான் சொல்றேன். அப்ப காவல்துறை எது சொன்னாலும் நீ செஞ்சிருவியா? சொல்லுங்க பார்க்கலாம். காவல்துறை எப்படி சொல்லுவாங்க? காவல்துறையா படிச்சவங்க இல்லையா, பண்புள்ளவங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு அமைதி பூங்கா காவல்துறை தான் காரணம். நான் சொல்லலைங்க, காவல்துறை அப்படி சொல்றாங்க. இதே பாருங்க, திருச்சியில இருக்காங்க, திருச்சியில ராம்ஜி நகர்ல பாத்தீங்கன்னா காசுகள் போல என் மக்கள் யார் பிச்சை எடுக்க சொல்ல பார்க்கலாம்.
சைடு கொஞ்சம் நிறைய ஆள் நிக்க சொல்றா.
இவனுக்கா எங்கிருந்து இந்த தைரியம் வந்தது? இயற்கையை ஒன்றி போயிருக்கோம். என் ஆள் எவனா ஒரு கொரோனாவில் செத்துருக்கானா சொல்ல பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என் வீட்டு பிள்ளைங்களுக்கு நார்மல் டெலிவரி தான் பிறக்கும். ஏன்னா நாங்கள் இயற்கையோடு ஒன்றி போயிருக்கோம். நாங்கள் தின்று ஆரோக்கியம். எங்களை பார்த்து ஒரு பொறுக்கி மேமாடிய புரிஞ்சுங்களா? அவனை அன்னைக்கே நாங்கள் சென்னையிலேயே நாங்கள் போகிறதுக்குள்ள தப்பிச்சிட்டான். இல்லைன்னா அன்னைக்கு சென்னையில் K1 காவல் வந்து அவன் கையை உடைச்சே போட்டுருப்போம். நாங்கள் யார் வீட்டு வந்து யார் வந்து யாரோட நாடு, இந்த நாடு எங்க நாடு, இந்த பூமி எங்க பூமி, நீர் எங்களோடது, இதெல்லாம் குறவனுக்கு சொந்தம். குறவன் எங்கிருந்து வந்தான்? குறவன் வந்து பிறந்த குறவன், குறவன் தான் அனைத்து சமூகத்துக்குமே குறவன் தான் தாய் வீடு. சொல்லு பார்க்கலாம். இன்னைக்கு தொல்காப்பிய இலக்கியத்தை படிச்சு பாருங்க, சங்க கால இலக்கியத்தை பாருங்க. சங்க கால இலக்கியத்தை குறவனை சார்ந்து தான் வருது. இன்னைக்கு கண்ணகி கண்ணகின்றான். கண்ணகி மதுரை எரிச்சிட்டு போனா அப்படியே, மதுரை எரிச்சு எங்க போனா அப்படியே கேரளா மாநிலத்து, கேரளாவுக்கு தமிழ்நாட்டுக்கு இருக்கிற இடுக்கி மாவட்டத்தில் போயிட்டு அங்கே வந்து கண்ணகி அடக்கம் கொடுத்தோம் யாரை? இன்னைக்கு கண்ணகி வந்து செட்டியார் வந்து சார்ந்த செட்டியார் கொண்டாடுறாங்க, அது வேற ட்ராக்கு. ஆனால் அன்னைக்கு கண்ணகி வந்து மதுரையை எரிச்சிட்டு போனப்ப கண்ணகிக்கு அடைக்கலம் கொடுத்தோம் இதே மலைக்குறவன் தான். வேற யாரும் எந்த சமூகத்துக்காரன் யாரும் இது நான் சொல்லலை, நீங்கள் சொல்ல, வரலாறு சொல்லுங்க. நீங்கள் தேக்கடி இடத்துல போய் பாருங்க. அந்த இடத்துல அந்த கேரளா கவர்மெண்ட்டு ஒரு ஆவாண்டியாவுக்கு ஒரு குறவன் பூர்த்திக்கான ஒரு மலையை கட்டி வச்சிருக்காரு. இதெல்லாம் வந்து நாங்கள் சொல்லலை, வரலாறு சொல்லலை. ஆகையினால மதிப்புரிய காவல்துறையில் பத்திரிகை நண்பர்களே, இதை வந்து நீங்கள் செய்தியாக போடுங்க, போடாது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். இந்த பாண்டியனை வந்து எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யவில்லை அப்படி என்றால் ஆகஸ்ட் 9 உலக பழங்குடியினர் தினத்தில் நிச்சயமாக தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்ற கழகம் எடுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமா, வந்து திருப்பி வந்து அடிப்பாங்க.
பத்திரிகை நண்பர்களே, தெளிவாக சொல்கிறோம், வருகின்ற ஆகஸ்ட் 9க்குள்ள இந்த பாண்டியனை வந்து எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் கைது செய்ய வேண்டும், கைது செய்ய வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.